இரவு உறங்க சென்றவர்கள் அதிகாலை நேரத்தில் மண்ணோடு மண் புதைந்து போயிருக்கிறார்கள். வயநாட்டில் நான்காவது நாட்களாக மீட்பு பணியானது நடைபெற்று வருகிறது. 240 பேரை தற்போது வரை காணவில்லை. மண்ணில் புதைந்தவர்களை யாரென்று கூட அடையாளம் தெரியாமல் உறவினர்கள் கதறி வருகிறார்கள். கண்ணீர் கடலில் தத்தளித்து வருகிறது கடவுளின் தேசம் கேரளா. கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 316 அதிகரித்திருக்கிறது. 240 பேர் காணாமல் போயுள்ளதாக கேரளா அரசு அறிவித்திருக்கிறார்கள். கேரளா மாநிலம் வயநாட்டில் கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவில் 3 கிராமங்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. முண்டக்கை, மேப்பா, சூரல்மலை ஆகிய 3 கிராமங்களுமே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிகளில் இருந்த ஏராளமான வீடுகள் மழை மற்றும் சேற்றோடு அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த பகுதிகளில் இருந்த பாலங்கள் என அனைத்துமே மண் சரிவில் சேதமடைந்திருக்கிறது. இந்த நிலச்சரிவில் சிக்கி ஏராளமானோர் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களை தேடும் பணியில் ராணுவத்தினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மற்றும் தீயணைப்புத்துறை என ஆயிரக்கணக்கானோர் ஈடுபட்டு வருகிறார்கள். நான்காவது நாட்களாக இந்த மீட்பு பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுவரை 316 பேரின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக கேரளா அரசு தெரிவித்திருக்கிறார். இதன் பிறகு காணாமல் போனவர்களை உயிரோடு மீட்பதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு என கேரளா அரசு தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. மீட்கப்படும் உடல்கள் உருக்குலைந்து போயுள்ளதால் அடையாளம் காண்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இதனிடையே சேரும் சகதியுமான இடங்கள்ல JCB உள்ளிட்ட எந்திரங்கள் உதவியோடு தேடும் பணியானது நடைபெற்று வருகிறது. மேலும் முண்டக்கை கிராமத்தில் 30 வீடுகள் மட்டுமே மீதம் இருக்கிறது. நிலச்சரிவில் சிக்கி 270 வீடுகள் மண்ணோடு மண்ணாக புதைந்திருக்கிறது. அந்த கிராமத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 2 பள்ளிகளைச் சேர்ந்த 27 மாணவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். 2 பள்ளிகளைச் சேர்ந்த 23 மாணவர்களை காணவில்லை என கேரளா பள்ளிக்கல்வித்துறை தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் கடும் தொய்வு ஏற்பட்டது. இதன் பிறகு கொட்டும் மழையிலும் கூட ராணுவம், தேசிய பேரிடர் மீட்பு படையினர் கயிறு கட்டி ஆற்றை கடந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வந்தார்கள். அந்த பகுதிகளில் பெய்லி பாலம் என்ற ஒரு பாலமுமே கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. 20 மணி நேரத்துல ராணுவத்தினரால் இந்த பாலமானது கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி, பெங்களூருவிலிருந்து ராணுவத்தின் பொறியியல் பிரிவினர் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்று மாலை 5:50 மணிக்கு இந்த பெய்லி தற்காலிக பாலமானது அமைக்கும் பணி நிறைவு பெற்றதை தொடர்ந்து அங்கிருக்கக்கூடியவர்களை மீட்கும் பணியில ராணுவத்தினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். 20 மணி நேரத்திற்குள் தற்காலிக பாலத்தை ராணுவத்தினர் வெற்றிகரமாக அமைத்திருக்கிறார்கள். இந்த பாலத்தினுடைய நீளம் 190 அடி. இந்த பாலம் 24 டன் வரை எடையை தாங்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமா சூரல்மலை முண்டக்கை இடையே மீட்பு பணிக்கான வாகனங்களுமே சென்று வருகிறது. வயநாட்டில் ஏற்பட்டுள்ள இந்த பெருந்துயரம் தற்போது நான்காவது நாட்களாக தொடர்ந்து வருகிறது. நான்காவது நாட்களாக அங்கிருப்பவர்களை மீட்கும் பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள்.